திருப்பத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள அமராவதி அணை மூலமாக 55,000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. அத்துடன் குடிநீர் தேவையும் பூர்த்தி செய்யப்பட்டு வருகிறது. அமராவதி அணைக்கான நீர் ஆதாரங்களாக கேரள மாநிலத்தின் பாம்பாறு, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உருவாகும் தேனாறு, சிலந்தி ஆறு மற்றும் சின்னாறு ஆகியவை இருந்து வருகின்றன. இந்த சூழலில் கேரளாவின் இடுக்கி மாவட்டத்தில் உள்ள சிலந்தி ஆற்றின் குறுக்கே அம்மாநில அரசு தடுப்பணை கட்டி வருவது தெரிய வந்துள்ளது. இதனால் தமிழகத்தின் அமராவதி அணைக்கு வரும் நீரின் அளவு குறையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கேரள அரசு அணை கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகள் வலுத்துள்ளன. இது தொடர்பாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டி அமராவதி ஆற்றுப்படுகையை பாலைவனமாக்கும் கேரளா அரசின் முயற்சி தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றும், கூட்டணி தர்மத்திற்காக மாநிலத்தின் உரிமையை பறிகொடுக்கும் திமுக அரசின் சுயநல செயல்பாடுகளை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது எனவும் கூறியுள்ளார். சிலந்தி ஆற்றின் குறுக்கே பெருகுடா என்னும் இடத்தில் தடுப்பணையை கட்டி தமிழ்நாட்டின் பிரதான அணையான அமராவதி அணைக்கு வரும் நீரை முற்றிலுமாக தடுத்து நிறுத்த முயற்சிக்கும் கேரள அரசின் நடவடிக்கை கடும் கண்டனத்திற்குரியது என்று தினகரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். அமராவதி அணை வாயிலாக திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டத்தில் உள்ள சுமார் 50,000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுவதோடு 100க்கும் அதிகமான கூட்டு குடிநீர் திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டிய தினகரன், தற்போது கேரள அரசால் கட்டப்படும் இந்த புதிய அணையால் விவசாயம் மட்டுமல்லாது குடிநீர் பஞ்சமும் நிலவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். கேரளாவை சேர்ந்த தனியார் நிறுவனத்தின் குடிநீர் தயாரிப்பு ஆலைக்காக கட்டப்படுவதாக கூறப்படும் இந்த அணை கட்டி முடிக்கப்பட்டால் அமராவதி அணைக்கு வரும் நீர்வரத்து முற்றிலுமாக குறைந்து ஆற்றுப்படுகை முழுவதும் பாலைவனமாகும் சூழல் உருவாகும் என்றும் வேதனை தெரிவித்துள்ளார். மேலும் அமராவதி அணையின் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கும் பகுதிகளில் தமிழக அரசுக்கு தெரியாமல் கேரளா அரசு அணை கட்டுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை எனும் பட்சத்தில் கூட்டணி தர்மத்திற்காக கர்நாடகாவை தொடர்ந்து கேரளாவிடமும் தமிழகத்தின் உரிமையும் விவசாயிகளின் வாழ்வாதாரமும் அடகு வைக்கப்படுகிறதா என்று கேள்வி எழுப்பினார். அத்துடன் அமராவதி அணையின் குறுக்கே புதிய அணை கட்டும் கேரள அரசின் முயற்சியை உடனடியாக தடுத்து நிறுத்தி விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுடன் சேர்த்து மாநில உரிமைகளையும் பாதுகாக்க முன்வர வேண்டும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு டிடிவி தினகரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்நிலையில் காவிரி பாசன மாவட்டங்களின் நீர் ஆதாரமாக திகழும் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 42 அடியாகவும் நீர் இருப்பு 13 TMC ஆகவும் குறைந்துள்ளது. மேட்டூர் அணை நீர்மட்டம் 90 அடிக்கும் கூடுதலாகவும் அணைக்கான நீர்வரத்து 15,000 கன அடிக்கும் கூடுதலாக இல்லாத நிலையில் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறப்பது சாத்தியமில்லை. ஆகவே நடப்பு ஆண்டில் குறுவை சாகுபடிக்காக ஜூன் 12ஆம் தேதி தண்ணீர் திறக்கப்பட வாய்ப்பில்லை என கூறப்படுகிறது. இதனை குறிப்பிட்டு அறிக்கை வெளியிட்ட பாமக நிறுவனர் ராமதாஸ், தென்மேற்கு பருவமழை நேற்றுதான் தொடங்கியுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளான கேரளாவிலும் கர்நாடகாவிலும் தென்மேற்கு பருவமழை ஜூலை மாத இறுதியில்தான் தீவிரமடையும். ஆகவே மேட்டூர் அணைக்கு தண்ணீர் வருவதாக இருந்தாலும் அது ஜூலை மாத இறுதி அல்லது ஆகஸ்ட் மாத ஆரம்பத்தில் தான் சாத்தியமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இதனை கருத்தில் கொண்டுதான் மேட்டூர் அணையை ஆகஸ்ட் 15ஆம் தேதி வாக்கில் திறக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு வல்லுநர் குழு பரிந்துரைத்துள்ளதாக குறிப்பிட்ட ராமதாஸ், அப்படியானால் குறுவை சாகுபடி செய்ய திட்டமிட்டிருக்கும் விவசாயிகளுக்கு மாற்று வழி என்ன?
என்பதை தமிழக அரசு காட்ட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திற்கு முன்பு குறுவை பயிர் சாகுபடி செய்யப்பட்டால்தான் வடகிழக்கு பருவமழைக்கு முன்பாக அறுவடை செய்ய முடியும். தாமதமாக குறுவை நடவு செய்யப்பட்டால் குறுவை பயிர்கள் வடகிழக்கு பருவமழையில் சிக்கி சேதமாகும் ஆபத்துள்ளதாக சுட்டிக்காட்டிய அவர், இப்போது நிலத்தடி நீரை பயன்படுத்தி குறுவை சாகுபடி செய்யப்படுவதை ஊக்குவிப்பதுதான் சரியான நடவடிக்கையாக இருக்கும். நிலத்தடி நீரை பயன்படுத்தி குறுவை சாகுபடி செய்வதற்கு தமிழக அரசின் குறுவை தொகுப்பு திட்டம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை என்றும் கூறியுள்ளார். தொடர்ந்து குறுவை தொகுப்பு திட்டம் தமிழகத்தில் கடந்த 8 ஆண்டுகளாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. குறுவை பயிர்களுக்காக நிலத்தடி நீரை பாய்ச்ச குறுவை தொகுப்பு திட்டத்தின் கீழ் தடையற்ற மும்முனை மின்சாரம் வழங்கப்படும். அது மட்டுமின்றி உரம், விதைகள் ஆகியவற்றுக்கான மானியங்களும் வழங்கப்படும் என்பதால் குறுவை தொகுப்பு திட்டம் விவசாயிகளுக்கு பெரும் உதவியாக இருக்கும் எனவும் ராமதாஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் காவிரி டெல்டா மாவட்டங்களில் கடந்த ஆண்டில் போதிய தண்ணீர் கிடைக்காததால் குறுவை, சம்பா, தாளடி ஆகிய 3 போக பயிர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த ஆண்டிலாவது குறுவை சாகுபடி வெற்றிகரமாக செய்யப்பட்டால்தான் விவசாயிகள் ஓரளவாவது மீண்டு வர முடியும். ஆகவே குறுவை தொகுப்பு திட்டத்தை தமிழக அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும். அனைத்து பகுதிகளுக்கும் வேளாண்மைக்காக மும்முனை மின்சாரம் 24 மணி நேரமும் வழங்கப்படுவதையும் உறுதி செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு வலியுறுத்தியுள்ளார்.